ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. இறந்த முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி இருக்கார்ல, அவரு தமிழகத்தோட முதலமைச்சராக இருக்கும் பொழுது பெரியார் இறக்குறாரு. பெரியார் இறக்கும் பொழுது அவருக்கு 72 குண்டு இருக்குல்ல, 72 குண்டுகளை மேல் நோக்கி வானத்தை பார்த்து சுடுறது. அப்படி அரசு மரியாதை வழங்கப்பட்டது. ரெண்டாவதா கர்ம வீரர் காமராஜரும் இறக்குறாரு. அவருக்கும் 72 குண்டு முழங்க அரசு மரியாதை செலுத்தி தான் அடக்கம் பண்றாங்க. இப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில இருக்கும் பொழுது கருணாநிதி இறக்குறாரு. அவர் இறந்ததுக்கு அரசு மரியாதை செலுத்தப்படலை. ஆனா இப்போ விஜயகாந்த் அவர் இறந்திருக்காரு. அவருக்கு 72 குண்டு முழங்க அரசு மரியாதை செலுத்தப்படுது. இப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு வராத மனசு இப்போ முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வந்திருக்குன்னு கூட சொல்லலாம். விஜயகாந்த் சார் பார்த்தீங்கன்னா நுரையீரல்ல வீக்கம், நுரையீரல்ல அலர்ஜி, கொரோனா பாசிட்டிவ்னால மூச்சு திணறி உயிர் இழக்கிறாரு. 6:10 மணி அளவில் அவரோட உடல் பார்த்தீங்கன்னா சென்னை மியாட் மருத்துவமனையிலிருந்து கொண்டு வரப்படுது தேமுதிக ஆஃபீஸ்க்கு. தேமுதிக ஆஃபீஸில் தான் அடக்கமும் பண்ணுறாங்க. அப்படி அடக்கம் பண்ணும் பொழுது காலையில் வந்து மதியம் 1:45 டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் எல்லாருமே அஞ்சலி செலுத்துகிறாங்க, பூக்கள் தூவி அஞ்சலி செலுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4:45 டைமில் வந்து இறுதி ஊர்வலம் நடக்குது. அப்போ வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு உத்தரவு சொல்கிறாரு, ஒரு தீர்மானம் எடுக்கிறாரு. அது என்ன தீர்மானம்னா, இறந்த விஜயகாந்த் அவர் உடம்புக்கு வந்து உடலுக்கு நாங்கள் அரசு மரியாதை செலுத்துவோம், 72 குண்டு முழங்க நாங்கள் அரசு மரியாதை செலுத்தி தான் அவரை அடக்கம் பண்ணுவோம் அப்படின்னு அறிவிப்பு விடுறாரு. பிரேமலதா, அதாவது விஜயகாந்த் சார் ஒய்ஃபு கிட்ட அறிவிப்பை சொல்றாரு. விஜயகாந்த் சார் ஒய்ஃபுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you sir, முதலமைச்சர் ஸ்டாலின் சார் ரொம்ப thanks அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 72 குண்டு முழங்க மேலே சுட்டு அரசு மரியாதை செலுத்தி அவரோட உடல் வந்து அடக்கம் செய்யப்படுது. இதில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இருக்காரு, அதுக்கப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன், இவங்க எல்லாருமே இருக்காங்க. இப்படி முக.ஸ்டாலின் அவர்களோட மனசு ரொம்ப பெருசுன்னு கூட சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இப்போ அம்மா உணவகம் இருக்குல்ல, அந்த அம்மா உணவகத்தை கூட ஸ்டாலின் உணவகம்னு மாற்றலை, அம்மா உணவகமாகவே இருக்கட்டும், அம்மா கிளினிக்காகவே இருக்கட்டும், அம்மா மெடிக்கலாகவே இருக்கட்டும் அப்படின்னு எல்லாத்துலேயுமே அவரோட பெரிய மனசை காமிச்சிட்டு இருக்காரு ஸ்டாலின்.